சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார் வணக்கம் சார். மணப்பாறையிலேருந்து சீனிவாசன் அப்படின்ற ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. தவறுதலாக போலீஸ் வந்து பொய் கேஸ் போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பதில் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு சார்.
முதல்ல போலீஸ் ஒரு வழக்கு போடுறதுனாலே சட்டம் சில வழிமுறைகள் படி தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கு. சிஆர்பிசி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். ஒரு குற்ற வழக்கு வந்து பதியப்படும் பொழுது ஒரு காவல் அலுவலர், காவல் ஆய்வாளர் இல்லை சார்பாய்வாளர் இவங்க தான் குற்ற வழக்கை தாக்கல் செய்ய முடியும், வழக்கை போட முடியும். ஒரு வழக்கு போடுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு சிஆர்பிசியில் சொல்லுது. முதலில் ஒரு கம்ப்ளைண்ட் புகார் வாங்குறாங்க. புகார் வாங்கினதுக்கப்புறம் விசாரணை நடத்த அந்த இடத்துக்கு போகணும். கம் புகார் கொடுத்தவர்கிட்ட புகார் பெறுவ வாங்கினதுக்கு சிஎஸ்ஆர்னு சொல்லுவோம். புகார் தரப்புக்கு ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு காவல் ஒரு சார்பாய்வாளரோ ஆய்வாளரோ அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று விசாரணை மேற்கொள்கிறாங்க. விசாரணையில் கொடுக்கப்பட்ட புகாரில் உண்மைத்தன்மை இருக்கான்னு பார்க்குறாங்க. அடிப்படை முகாந்திரம் இருந்தால் அடிப்படை முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பதிவு பண்ண உடனே அதன் ஒரு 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 நகலை வந்து குற்ற வழக்கு தாக்கல் செஞ்சவொடனே அந்த எஃப்ஐஆர் காப்பியை என்ன செய்யணும், நீதிமன்றத்தில் கொடுக்கணும். நீதிமன்றத்தில் கொடுத்துட்டு அந்த குற்றவாளிகளை நம்ம அரெஸ்ட் பண்ணி செக்யூர் பண்ணி அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீதிமன்றத்தின் மூலமாக காவலுக்கு அனுப்பிச்சு இப்படி ஒவ்வொரு வழிமுறைகளும் இருக்குது. அப்போ ஒரு பொய் வழக்கு அப்படி போட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் அதை நாம் நிரூபிக்க சட்டம் வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு காவல் அதிகாரி ஒரு பொய் வழக்கு போடுறாருன்னா அவரோட ஒர்க்கு என்னன்னா, குற்ற வழக்கு போடுவது மட்டும் முகாந்திரம் இருந்தால் குற்ற வழக்கு போடணும். குற்ற வழக்கு போட்டுட்டாரு, அவர் வேணும்னே போடுறாரு, பொய் வழக்கு போட்டாருன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீதிமன்றத்தில் உடனே அதோட நம்ம நம்மளோட தரப்பு நியாயத்தை சொல்லும் பொழுது டிஸ்சார்ஜ் பெட்டிஷன், ஒவ்வொரு பெட்டிஷன்லையும் முதல்ல வழக்கை வந்து வழக்கை சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கணும். ஒரு வழக்கை வந்து பொய் வழக்காக போடுறான் அப்படின்னா அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு நம்மளை சார்ந்தது தான். அதை நீதிமன்றத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நமக்கு வாய்ப்பை நீதிமன்றமும் சட்டமும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால எஃப்ஐஆர் போடுறது மட்டும் காவல்துறையின் ஒரு அதிகார உச்சவரம்பு, அவ்வளோதான். ஒவ்வொரு ஸ்டேஜும் நீதிமன்றம் தான் நிர்ணயிக்குது. அதனால ஒரு பொய் வழக்கு போடுறாங்கன்னா முதல்ல பொய் வழக்கு போட்டால் எல்லா காவல் அதிகாரியும் பொய் வழக்கு போட மாட்டாங்க. அப்போ மேலதிகாரி இருக்காங்க, இப்போ ஒரு எஸ்ஐ இருக்காங்கன்னா எஸ்ஐ ஒரு சார்பு ஆய்வாளர் இருக்காரு. சார்பு ஆய்வாளர் தப்பாக நடந்துக்கிட்டால் ஆய்வாளர்கிட்ட நம்ம புகார் கொடுக்குறோம். ஆய்வாளரே தப்பாக நடந்தால் சூப்பரண்டு கிராமப்புறங்கள்னா கண்காணிப்பாளர் இருக்காரு, துணை கண்காணிப்பாளர், இப்படி ஒவ்வொரு படிநிலை இருக்குது. அதனால ஒரு காவல் அதிகாரி வந்து தவறுதலாக வழக்கு போடுறாங்க அப்படின்னா அவங்களோட மேலதிகாரிகள் இருக்காங்க. எல்லா அதிகாரிகளையும் நம்ம சொல்ல முடியாது. இந்த மேலதிகாரிகளுமே மீறி அவங்க வந்து ஒரு குற்ற வழக்கு தாக்கல் செய்கிறாங்க, பொய்யான குற்ற வழக்குனா நீதிமன்றம் இருக்கு. நீதிமன்றம் தான் ஒவ்வொரு நிலையிலையும் குற்றவாளிக்கு சரியான சந்தர்ப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம அதுக்கு மேலே உயர் நீதிமன்றத்துக்கு எனார்மஸ் பவர் இருக்கு, அதிகபட்ச அதிகார வரம்பு இருக்கு. ஒரு தவறான ஒரு குற்ற வழக்கில் ஒருத்தரை வந்து த இது பண்ணிட்டா குவாஷ் பண்ணி உயர் நீதிமன்றமே அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆக நிரூபிக்க வேண்டியதற்கு நம்ம தயாராக இருக்கணுமே ஒழிய நீதிமன்றம் ஒவ்வொரு, அதாவது ஒரு காவல் அதிகாரி வந்து போடுற ஒரு பொய் வழக்கு அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு நீதிமன்றமும் மிக கண் வாய்ப்புகள் நிறையா கொடுத்து நம்மளை நிரூபிக்க வச்சு அந்த குற்றத்தை, அந்த குற்ற வழக்கை வந்து டிஸ்மிஸ் செய்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் கொடுக்குது. அதனால பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்ற அந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது. ரெண்டாவது, எல்லா காவல் அதிகாரியும் பொய் வழக்கு போடுறாங்கன்றதையும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு காவல் அதிகாரி ஒரு வழக்கு போடுவதற்கு அவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது, சட்ட வழிமுறைகள் இருக்குது. அதனால ஒரு பொய் வழக்கு பொய் வழக்குன்னு அது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குன்னு வைங்க. இப்படி அப்படி ஒரு எல்லா துறையிலையுமே ஒரு நூற்றுக்கு ஒரு முப்பது சதவீதத்தினர் இருக்காங்க. ஸோ அதுக்கு மேலதிகாரிகள் இருக்காங்க, அங்கேயே நம்ம தடுக்கலாம். அப்படியே மேலதிகாரிகளும் உடன்பட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் நீதிமன்றம் நமக்கு அதிகபட்ச அதிகாரமாக நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றம் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு புள்ள அந்த பொய் புகார்களை எத்தனையோ தீர்ப்புகள் வந்திருக்கு, எத்தனையோ தீர்வுகள் கிடைக்கும். அதனால் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு படிநிலையிலையும் இருக்குது, தீர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வாய்ப்பு. நீங்கள் வந்து இது பொய் வழக்கு நிரூபிச்சிங்கன்னா அந்த அந்த நொடித்துளியிலே அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செல்றதுக்கு ஒரு உத்தரவு நீதிபதி போட்டாலே போதும். அதனால் ரொம்ப ஒரு குற்ற வழக்கு போடுறதுனால நம்ம போச்சு அதோட அவ்வளோதான் அப்படின்னு இல்லை. சட்டம் வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது. எந்த ஒரு ஒரு தனி மனிதனும் பாதிச்சிடக்கூடாது, கொடுக்கப்படுகின்ற அதிகாரத்தின் மூலமாக பாதிக்கக்கூடாதுன்னு சட்டம் வந்து மிக தெளிவாக இருக்குது. அதை நீதிமன்றமும் சரியாக தான் கடைபிடிச்சிட்டு வருது. அப்படி நீங்கள் பொய் புகார் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லா மேலதிகாரிகளும் உடன்பட மாட்டாங்க. மேலதிகாரிகளை பாருங்கள், எப்போதுமே ஒரு போலீஸ் பொய் வழக்கு போடுது, பொய் போலீஸ் பொய் வழக்கு போடுதுன்னா மேலதிகாரிகள் அவங்கவுங்களுக்கு படிநிலை இருக்குது.
அதுவும் இல்லைன்னா நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றத்தை நாடினீங்கன்னா என் பேர்பட்ட பொய் வழக்கையும் நம்ம நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு நம்மை சார்ந்தது. நிரூபிச்சிட்டோம்னா நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு கிடைக்கும். இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்பதை கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி.